ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 31:29. அநேகம் பெண்கள் குணசாலிகளாயிருந்தது உண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? பியூலா தனக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்த உடனே அவளுக்கு ஐடா ஸ்கடர்னு பேர் வச்சாங்க. எதற்காக அப்படின்னா, நாம தான் ஊழியம் பண்ணுறதுக்கு தகுதியாக கர்த்தர் நம்மளை நடத்தலை. ஆனால் தன்னுடைய பொண்ணு கண்டிப்பாக ஒரு நல்ல ஊழியக்காரியாக கர்த்தருக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக வளரணும்னு ஆசைப்பட்டு அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு பேர் வச்சாங்க. வளர வளர அந்த பிள்ளைக்கு உன் பேருக்கான அர்த்தத்தையும் எதுக்காக நான் வச்சேங்கிறதையும் தினம்தோறும் சொல்லி கொடுப்பாங்க. இதை கவனிச்சுக்கிட்டே வளர்ந்த ஐடா கொஞ்சம் 12 வயதை தாண்டினது உடனே அவங்க அம்மா கிட்ட கேட்டா, ஏம்மா ஐடா ஸ்கடர்னு சொல்கிறீங்கல்ல, அவங்க எப்படி இருப்பாங்க? எதுக்காக எனக்கு அந்த மாதிரி ஒரு பேர் வச்சிங்க? நான் எதுக்காக ஊழியம்லாம் பண்ணணும்னு சொல்கிறீங்க? என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீக்கெண்டில் ஜாலியாக இருக்காங்கம்மா, அவங்க அம்மா அப்பா கூட வெளியிலலாம் போகிறாங்க, ஷாப்பிங்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் என்னென்னா என்னை வீக்கெண்டில் சண்டே கிளாஸ்க்கும் பைபிள் எடுத்து படி, இப்படி செய்ய அப்படி செய்யணும்னு சொல்கிறீங்களே, என்னம்மா இது அப்படின்னு கேட்டதும் அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லை ஐடா, நான் உனக்கு இந்த பேரை வச்சதோட நோக்கமே நீ நல்ல விதமாக ஊழியம் பண்ணுறணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஐடா ஸ்கடர் தன்னுடைய காயங்களை தானே குணப்படுத்தி கொண்ட ஒரு பெண்ணை விட வலிமையானவ யாருமே இல்லைங்கிறத நிரூபித்து காமிச்சாங்க தெரியுமா? ஏன்னா அவங்களுடைய இருதயத்தின் காயங்கள் அவ்வளோ பெருசு. அதை தனக்கு தானே அவங்க குணப்படுத்திக்கிட்டாங்க. ஆறுதல் தேடுறதுக்கு எந்த விதமான ஆண்களையும் அவங்க தேடி போகவே இல்லை. இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் தேடி பிடிச்சிக்கிட்டாங்க. அதுக்காகத்தான் அவங்க திருமணமே பண்ணிக்காம அப்படியே வளர்ந்து அவருக்காகவே மடியவும் செஞ்சாங்க. ஆனாலும் இந்த பூமியில் அவங்களுக்குன்னு நிறைய குழந்தைங்களை சேர்த்து வச்சுருந்தாங்க. அவங்க நல்ல ஆசீர்வாதத்தின் தாயாகவும் வளர்ந்தாங்க. இதே மாதிரி நீயும் மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படணும். நாம் ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு போகக்கூடாதுன்னு தாம்மா உன்னைய இந்த மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னதும் ஐடா சொன்னா, அப்போனா நான் படிக்காமலே ஊழியம் போயிடலாமாமா அப்படின்னு கேட்டா. அப்போ திரும்ப பியூலா சொன்னாங்க, இல்லைம்மா, நீ நல்லா படிக்கணும், மற்றவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை இப்போதைக்கு நீ செய்கிறல, இதை விட ஐடா ஸ்கடர் மாதிரி நீயும் நல்ல ஒரு மருத்துவராக மாறி மற்றவங்களுக்கு நல்ல சேவை செய்யணுமா, இப்போல்லாம் மருத்துவ படிப்பு படித்து பெரிய அளவில் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு வளர்ந்துக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய சமுதாயத்தில் நீ இப்படி பணத்துக்கு பின்னாடி போகக்கூடாதுமா. எல்லாருடைய மனதை பாரு, அவங்க மனத்துக்கு பின்னாடி நீ போ, அவங்களோட வேதனையை புரிஞ்சுக்கோ. நிறைய பெண்கள் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்கன்னு நீ அவங்களுக்கு இலவசமாக கூட நீ அவங்களுக்கு உதவி செய்யலாம், சிகிச்சை அளிக்கலாம். எல்லாரும் மருத்துவர் ரீதியாக பார்க்கும்போது இந்த மருத்துவரை போய் பார்த்தாலே நம்ம உயிருக்கு ஆபத்துன்னு சொல்கிறதும், இல்லாட்டினா இந்த மருத்துவர்கிட்ட போட்டால் அவ்வளோதான் பில்லெல்லாம் நிறையா எகிரிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் டாக்டர் பக்கமே போகக்கூடாது, இந்த மருத்துவ செலவுகள் நமக்கு வரக்கூடாதுன்னு இப்போ ஜெபம் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொன்னதும் திரும்ப ஐடா கேட்டா, சரிம்மா அவங்க ஏன் திருமணமே பண்ணிக்காமல் இருந்தாங்க, அப்படி எதுக்காக அவங்க ஊழியம் பண்ணுறதுக்கு அதில் என்னம்மா அவங்களுக்கு வந்தது அப்படின்னு கேட்டதும் திரும்ப பியூலா சொன்னாங்க, எதுக்காக அப்படின்னா அவங்க அப்பாவுக்காகத்தான் இந்த இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்க அம்மா படுத்த படுக்கையாக இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு வேலையில் நம்ம இருக்கலான்னு பார்க்கும்போது தான் என்ன யோசித்தாங்க அப்படின்னா, தன்னுடைய அப்பா டாக்டராக இருந்த போதிலும் தனக்கு டாக்டர் படிப்பு ஒன்றும் தெரியாதனால அவங்கக்கிட்ட வந்து அழுது புலம்புனாங்க நிறையா ஆண்கள். என்ன அப்படின்னா, தன்னுடைய மனைவிக்கு பிரசவ நேரமாகுது, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லி கதவை தட்டும் போது எங்கள் அப்பா தான் டாக்டர், நான் கிடையாதுன்னு சொல்லி கதவை அடைச்சாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையிலேயே கதவை திறந்து பார்க்கும்போது 3 பெண்மணிகள் அவங்க கண்ணு முன்னாடியே பிரசவத்து நிமித்தம் இறந்து போனதை பார்த்தாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம்தான் ஐடாக்கு தானும் மருத்துவ படிப்பு படிக்கணும்னு சொல்லி படிக்க ஆரம்பித்து வேலூர்லேயே அழகா ஒரு மருத்துவமனையை கட்டினாங்க. இப்படி வளர்ந்தவங்க தாம்மா இவங்க. மற்றவங்களுடைய காயங்களை ஆற்றுறதற்காக உருவாக்கப்பட்ட பெண்மணி தான் ஐடா ஸ்கடர் அப்படின்னு சொன்னதும் ஐடா ரொம்ப சந்தோஷப்பட்டா. நல்ல பேர் தாம்மா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படும் போது பியூலாவுடைய கணவரும் வந்து சொன்னாங்க, எல்லா பெண்களை காட்டிலும் நீ நல்ல குணசாலியாக இருக்கிற, ஏன்னு கேட்டால் பிள்ளையும் நடத்துகிற, குடும்பத்தையும் அழகாக நடத்துகிற, இதை விட ஒரு பெண்மணிக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு சொன்னதும் பியூலாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஐடாவும் சொன்னால், ஆமாம்மா, மற்ற அம்மாலாம் ஏதோ நல்லா படித்தா போதும், என் பிள்ளை நல்ல ஒரு ஹை மார்க்கில் இருந்தால் போதும், நல்ல வேலை பார்த்து நிறைய லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அம்மாக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரியான காரியங்களுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குதுமா, நீங்கள் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு மம்மி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்தா.
இது பார்த்து பியூலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது சொன்னால், இந்த குடும்பத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறதுனால நம்மளுடைய இருதயம் மகிழுது. இதே நேரம் அவர் இல்லாமல் போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக நாமளும் துவண்டுதனமாக போயிருப்போம் அப்படின்னு சொல்லி ஐடாக்கு நல்லா புரியும்படி நல்ல அமைதியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி எல்லா பெண்களுமே நல்ல குணசாலியாக இருக்கணும். தன்னுடைய கணவர் தன்னை பற்றி புகழ்றாரா, இல்லாட்டினா இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணதே ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்னு சொல்கிறாங்களா? இப்படிப்பட்டதான காரியங்களை நாம் சோதித்து பார்க்கணும். எப்போதுமே பெண்கள் மன வலிமை படைத்தவர்கள் தான் அப்படிங்கிறதுல பெண்கள் நாம் அதை முதல்ல மனதில் உவந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ உள்ள சமுதாயத்தில் பெண்கள் என்ன வாழவே முடியாதுன்னு சொல்லி நிறைய பேர் மரணிச்சிட்ருக்கிறாங்க, செத்துட்ருக்குறாங்க. இது எல்லாத்துக்காகவும் நாம் ஜெபம் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா இந்த பெண்களை வச்சு தான் நாளைக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு சமுதாயம் படைக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி சொன்னது தான், பெண்கள் நம் நாட்டின் கண்கள்னு சொன்னாங்க. இப்போ பெண்களை அந்த கண்களையே குத்துற மாதிரி ஆயிடுதுல. எப்படிப்பட்ட சமுதாயமாக நம்ம இந்திய சமுதாயம் மாறிக்கிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்குமே நாம் பாரப்பட்டு ஜெபம் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் நாம் பெண்களை நல்ல விதமாக திரும்பியும் வலிமையானவர்களாக இந்த பூமிக்கு காட்ட முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.